கரூரில் தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் கழகம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கருப்பு பட்டை அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பின்புறம் உள்ள முதன்மை கல்வி அலுவலகம் முன்பு தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் கழகம் சார்பில் மாவட்ட தலைவர் சண்முகம் தலைமையில் கருப்பு பட்டை அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் கடந்த ஓராண்டுகளாக சிறு சிறு பிரச்சினைகளை காரணம் காட்டி தொடர்ச்சியாக மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் பணியிடம் நீக்கம், பணியிட மாறுதல் செய்யப்படுவதை கண்டித்து கருப்பு பட்டை அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் கழக தலைமை ஆசிரியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
தலைமை ஆசிரியை பழிவாங்காதே. மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியை பழிவாங்காதே, பழிவாங்காதே. தமிழக அரசே, கல்வித்துறையே, ஏன் இந்த ஆர்ப்பாட்டம்? தலைமை ஆசிரியர் மீது பழித்து ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். ஏன் இந்த ஆர்ப்பாட்டம்? தலைமை ஆசிரியர் மீதும் ஆசிரியர் மீதும் பழி வாங்கும் நடவடிக்கைகளை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசே, கல்வித்துறையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பணியிட மாறுதல், பணியிட மாறுதல் செய்யும் போக்கினை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.